வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் அவர்களால் எழுதப்பட்ட ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 65ஐ காண்போமா? துருவ மகாராஜா விஷ்ணு தூதர்களால் கொண்டு வரப்பட்ட தேரில் ஏறச் செல்லும் பொழுது காலதேவன், அதாவது யமதர்மராஜன் அவர்கள் முன் வந்து நின்றார். அவர் துருவனை நோக்கி, என்னுடைய தலையின் மீது கால் வைத்து தாங்கள் விமானத்தில் ஏறுங்கள் என்று கூறினார். யார் ஒருவர் விடாமல் பகவானின் திருநாமங்களை சொல்கின்றார்களோ அவர்களுடைய பாதங்களை யமதர்மன் தன்னுடைய தலையின் மீது வைத்துக் கொள்வார். இதனையே பின்னாளில் வந்த தொண்டரடி பொடி ஆழ்வாரும் தனது திருமாலையில் காவலில் புனலை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழி தருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே மூ உலகும் உண்டு உமிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்ற ஆவலிப் புடைமை கண்டாய் அரங்கமா நகருளானே என்று பாடினார். துருவன் யமதர்மனின் தலையின் மீது காலை வைத்து விமானத்தில் ஏறுகின்றான். விமானமும் புறப்படுகின்றது. அப்பொழுது துருவ மகாராஜாவிற்கு தன்னுடைய தாய் சுனீதியின் நினைவு வருகின்றது. ஆஹா, என்னுடைய தாயினை கஷ்டப்பட விட்டுவிட்டு வந்துவிட்டேனே என்று கூறு தூதர்களாக வந்த நந்தனும் சுனந்தனும் அவர்களுடைய விமானத்திற்கு முன் சென்று கொண்டிருக்கும் ஒரு விமானத்தை காட்டினர். துருவ மகாராஜனே, முன்னால் சென்று கொண்டிருக்கும் விமானத்தில் உன்னுடைய தாயார் துருவபதத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றார் என்று கூறினார். அதை கேட்டு துருவ மகாராஜா மிகவும் மகிழ்ந்தார். ஒரு கேள்வி நமக்குள் எழலாம். பகவானை நோக்கி தவம் செய்து இத்தனை வரங்களை பெற்றது துருவன் அல்லவா? அப்படி இருக்க அவனுடைய தாய் சுனீதி எப்படி முதலில் துருவலோகத்தை அடைந்தாள் என்று. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பக்தியில் ஈடுபடுபவரை விட பக்தியில் ஈடுபட தூண்டுபவருக்குத்தான் பகவானிடத்தில் முதலில் இடம் கிடைக்கும். தன்னுடைய தாய்க்கு பிறகு துருவ மகாராஜா துருவலோகம் சென்றடைந்தார். இந்த கல்பத்தின் முடிவு வரை துருவ மகாராஜா துருவ மண்டலத்தை ஆட்சி செய்து பின்பு பகவானின் ராஜ்யத்தை அடைந்தார். மா முனிவர் நாரதர் இந்த செய்தியினை கேட்டு இவனடைந்த புகழினை கண்டு மனம் மகிழ்ந்தார். ஒரு ஆன்மீக குருவும் தன்னுடைய சீடனின் நிலையினை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். மைத்ரேய மகரிஷி தொடர்ந்து கூறினார், என் அன்பு விதுரனே, துருவ மகாராஜாவின் உயர்ந்த புகழையும் சிறந்த குணங்களையும் நீ என்னிடம் உரைக்குமாறு வேண்டிக் கொண்டாய். நானும் அவற்றை விளக்கமாக எடுத்து கூறினேன். மகான்களும் பக்தர்களும் துருவனின் வரலாற்றை அறிந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வம் காட்டுகின்றனர். அன்பு விதுரரே, துருவ சரித்திரத்தை கேட்பதால் அடையும் பயன்களை கூறுகிறேன். 1. துருவ மகாராஜாவின் வரலாற்றை கேட்பதால் ஒருவன் தனம், புகழ், நீண்ட ஆயுள் போன்றவற்றின் மீது உள்ள விருப்பம் நிறைவேறப் பெறுவான். 2. அப்படிப்பட்டவன் சொர்க்கத்தை அல்லது துருவலோகத்தை அடைவான்.
3. ஒருவன் செய்த அத்தனை பாவங்களும் நீங்குகின்றன. 4. எவன் ஒருவன் திரும்ப திரும்ப நம்பிக்கையோடும் பக்தியும் கொண்டு துருவ மன்னரின் வரலாற்றை படிக்கின்றனரோ அவர்கள் தூய பக்தி நிலையை அடைகின்றனர். இந்த துருவ சரித்திரத்தை எப்பொழுதெல்லாம் பாராயணம் செய்ய வேண்டும் என்று ஸ்ரீ சுகபிரம்ம ரிஷி அழகாக எடுத்து கூறியுள்ளார். காலையிலும் மாலையிலும் மிகுந்த அக்கறையுடனும் கவனத்துடனும் பாராயணம் செய்ய வேண்டும். எவரேனும் ஒருவரை கொண்டும் துருவ சரித்திரத்தை வாசிக்கச் செய்யலாம். அப்படி பாராயணம் செய்பவர் எவ்வித ஊதியத்தையும் பெறக்கூடாது. இந்த பாராயணமானது குறிப்பாக பௌர்ணமி, அமாவாசை, துவாதசி, திருவோண நட்சத்திரம், மாத இறுதியில் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்ய வேண்டும் என்று எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. பாராயணம் செய்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் நிறைவான மகிழ்ச்சி கிடைக்கும். இத்துடன் துருவ சரித்திரம் முடிவடைகிறது.
அடுத்து வரும் பகுதிகள் கேள்வி பதில் பகுதிகளாக வரவிருக்கிறது. அதன் பிறகு 66வது பகுதியில் சந்திப்போம். இந்த வீடியோவில் வரும் கண்ணன் அலங்காரம் அனைத்தையும் செய்து அனுப்பியவர் ஸ்ரீமதி அனுராதா விஸ்வேசன் அவர்கள். நன்றி மேம். நன்றி, வணக்கம்.